அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் Sivakasi யில் இருக்கிற ஸ்ரீ மீனம்மாள் கிராக்கர்ஸில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான pattasu இந்த 2025க்கு வந்திருக்குது. என்னென்ன பட்டாசுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
சந்தோஷம்க்கா. ஏற்கனவே போன வருஷம்லாம் வீடியோ போட்டோம், நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சுக்கா. ஸோ இந்த வருஷம் இந்த 2025க்கு என்னென்ன pattasu வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
சொல்லிடலானே. இது பார்த்தீங்கன்னா ஐகோனு. இது வந்து நம்ம கோன் ஐஸ் மாதிரி இருக்கும், கையிலே நம்ம பிடிச்சி போடலாம். இதோட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜூஸு. இதில் வந்து 5 ஃபவுண்டைன் வரும். அஞ்சுமே வேறு வேறு கலர்ஸ் வரும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சிலிண்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா இது ஸ்மோக் வரும். ஸ்மோக் வந்து முடித்த உடனே வந்து பேப்பர் வெடிக்கும். அதிலே நம்ம பார்த்தீங்கன்னா கம்பிலையுமே நம்ம வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். கம்பி பார்த்தீங்கன்னா இது அமெரிக்கன் டைமண்டு, அப்படியே டைமண்ட் மாதிரி அப்படியே கொட்டும் இந்த இது. அதிலே வந்து மிக்சிங் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா pink colour, my favourite colour, orange colour, blue colour எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 5 கலர் வச்சுருக்கோம் இதுலேயும். அடுத்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்வானத்திலே வந்து பஞ்சவர்ண கிளி. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபவுண்டைன் மாதிரி 5 கலருமே டிஃப்ரெண்ட் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதிலே வந்து நம்ம எலிஃபெண்ட், அதிலே வந்து லயன். இப்போ ஃபவுண்டைன் கம்பி மத்தாப்பு அந்த மாதிரி ஐட்டத்தில் தான் பார்த்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஷாட்டு, இது போய் வெடித்து பேப்பர் வரும். ஷார்ட்லேயே வந்து புதுசாக வந்திருக்கு இது. இது வந்து 28 ஷாட்டு விசிலிங் வரும். இதை போய் விசிலிங் சவுண்டு வரும். சரி, இப்போ ஷார்ட்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் இருக்கிறதுலே நம்மகிட்ட பெரிய ஒரு ஐட்டம். இது நம்ம யார்கிட்டே இருக்காது, நம்மக்கிட்ட தான் இந்த ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஷூட்டர். இதில் வந்து 10 ஷாட் இருக்கும். இது வந்து நம்ம கையிலே பிடிச்சி போடலாம். பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைனு இதில் வந்து 2 பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ரூபா தான். அடுத்து வந்து பீகாக் வெரைட்டி. பீகாக்லேயே இது மேஜிக் பீகாக்கு. இது வந்து 5 feather peacock. Magic peacock rate பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். இந்த ஃபவுண்டைன் பார்த்தீங்கன்னா 5 வெரைட்டிஸ் இருக்குது. அஞ்சுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் தான் இருக்கும். எல்லோ, சில்வரு, க்ரீனு, அந்த பாக்ஸில் என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அது கண்டிப்பாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து மினி ஃபவுண்டைனும் போகணும். இதுவுமே 5 கலர் தான், டிஃப்ரென்ஸ் கலர் தான். அடுத்து வந்து 90 வாட்ஸ் வாலா. இது பார்த்தீங்கன்னா லாலிபப்பு. இது வந்து லாலிபப்பு வந்து 5 பீஸ் இருக்கும். இது ஃபவுண்டைன் வந்து மல்டி கலரில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல். இது வந்து ஃபுல் கிராக்லிங் வரும். இதோட ஃபங்க்ஷன் நம்ம எல்லாமே நம்மளுடைய லிங்க்லேயே வச்சுருக்கோம். நீங்கள் லிங்க்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். யாருக்கிட்டே இருக்காது, நம்ம சைட்டில் இருக்குது. நீங்கள் அந்த ஐட்டம் வேணும்னா அது பக்கத்தில் யூடியூப் சேனல் நம்ம கிளிக் வச்சுருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் வெடி பார்த்துட்டே நீங்கள் ஆர்டர் போடலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் பார்ட்ஸு அஞ்சுமே 5 கலரில் வரும். ரெட் அண்ட் க்ரீனில் வரும். அதுக்கடுத்து நம்ம நார்மலாக ஹெலிகாப்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா கலர் லைனு, மல்டி கலரு, அதில் பீகாக் ஃபெதரு, ஃபெதர் மாதிரி வரும். அடுத்து கோல்டன் குளோபு. இது வந்து எல்லோ கலரில் வரும். இது வந்து டச் அண்ட் டச் மீ. இது வந்து ஃபுல்லாக நல்லா ஒயிட் கலர் ஸ்டார் மாதிரி வரும். அடுத்து இது குண்டு ஐட்டம் பார்ப்போம். கிங் ஆஃப் கிங்கு கிளாசிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் வீல். இது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஒன்று போய் வெடித்து கீழே வந்து இந்த பாக்ஸில் என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அது வரும்.
சக்கரத்துலேயே வந்து நம்ம நார்மலாக சக்கரம் இருக்கிறத விட இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஜல்லிக்கட்டு. இது வந்து நார்மல் சக்கரம், பிக்கு, பெசலு, டீலக்ஸ் வச்சுருக்கோம். அதிலே வந்து நம்ம பெசல் வந்து விச்சக்கரம். இது வந்து விஸ்லிங் சவுண்டு வரும். அடுத்து நம்ம ஃப்ளவர் பாட் ஐட்டம் பார்ப்போம். ஃப்ளவர் பாட்லேயே வந்து பிக்கு, பெசலு, சோகா. இதிலே வந்து நம்ம கலர் கொடி பார்த்தீங்கன்னா கலர் கொடி டீலக்ஸ் பெரிய ஐட்டம் வச்சுருக்கோம். இது நல்லா மல்டி கலரில் வரும். அப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டின் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூஸ் மாதிரி இருக்கும். 5 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் நம்ம. 5மே வேறு வேறு கலரில் தான் வரும். பார்த்தீங்கன்னா ஒன் சவுண்டு crackers, குருவி, 3.5 லட்சுமி, கோல்டு லட்சுமி, 2 சவுண்டு. அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு. இது வந்து சில்வர் பார்ட்ஸு. இந்த ஃபவுண்டைன் வந்து சில்வர் கலரில் ட்ராப் மாதிரி வரும். நம்ம பீகாக்லேயே இந்த ட்ராப் மாதிரி வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ட்ரோனு. இது வந்து dim dim cocoa 2 in 1 colour changing deluxe. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நார்மல் மண் சட்டி இல்லாமல் வந்து இது வந்து மண் சட்டி மாதிரியே இருக்கும். நார்மல் ஃப்ளவர் பாட் இல்லாமல் மண் சட்டி. இது பார்த்தீங்கன்னா 90 வாட்ஸு. இதில் ஒரு இதில் வந்து 3 பீஸ் இருக்குது. 4x4 wheel, wheel மாதிரியே நல்லா சுற்றும். சக்கரை மாதிரியே கீழே வந்து 2 சைடு நல்லா சுற்றும்.
நம்ம கூட கொடுக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா சுமோக்கு. இதில் வந்து ஒரு பீஸ்லேயே வந்து 3 கலர் வரும், 3 கலர் வரும். இதோட ப்ரைஸுமே 140 ரூபா தான். இது வந்து ஓலவடி. இது வந்து ஃபவுண்டைன். இது 5மே 5 டிஃப்ரெண்ட் கலரு. இது பார்த்தீங்கன்னா அல்ட்ரா பென்சில். இது மல்டி கலர், ஒரு இதில் 3 பீஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ட்ரை கலரு. இதுவுமே 5 கலர் வரும், டிஃப்ரெண்ட் கலரு. இது பார்த்தீங்கன்னா மெகா சைரனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ரூபா தான். இது வந்து நல்லா டைமிங் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ வீலு. இதில் வந்து 10 பீஸ் இருக்கும். இது சூப்பராக இருக்கும். வீல் 2 பக்கம் சுற்றும். அடுத்து வந்து பென்சில். இது வந்து Sivakasi ஸ்பெஷல் பென்சில். நல்லா சட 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 சடன்னு நல்லா கிராக்லிங் மாதிரி வரும், பாப்கார்ன் மாதிரி. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா படா பீகாக்கு. இது வந்து நம்மக்கிட்ட 2 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். பீகாக்லேயும் வந்து மல்டி கலர் ஒன்று வச்சுருக்கோம், நார்மல் கலர் வச்சுருக்கோம். இதோட நீங்கள் வீடியோ எல்லாமே செக் பண்ணி பார்க்கணுன்னா நம்ம லிங்க்ல நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் ஆர்டர் போடலாம். பார்த்தீங்கன்னா பண வெடி. இதை வெடித்து ஃபுல்லாக வந்து பணமாக வரும். இது வந்து வயர் சக்கரம். இது வந்து நம்ம நார்மல் சக்கரத்தை விட நம்ம இதில் வந்து கையில் பிடிச்சி போட்டுக்கலாம். இதில் வந்து 10 பீஸ் இருக்கும். பென்சிலே பார்த்தீங்கன்னா 4-5 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். நம்ம குட்டீஸ்க்காகவே நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். பாப்கார்ன்லேயே இது வந்து ஃபுல்லாக வந்து பாப்கார்ன் மாதிரியே விழுகும் பென்சிலு. அதிலே வந்து ஃபுல் கிராக்லிங் கொண்டு வந்திருக்கோம். இது டோல்ஸா ட்ரைடு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125. அது வந்து ஃபுல் கிராக்லிங்கு. அது வந்து 150 ரூபா. 25 ஷார்ட் பார்த்தீங்கன்னா ரைடரு 260 ரூபா. நம்மகிட்ட பார்க்லெஸ் பார்த்தீங்கன்னா 10 cmலேருந்து 15 cm வரைக்கும் வச்சுருக்கோம் நம்ம. அதிலே நம்ம வந்து பார்க்லெஸ்லேயே ஸ்பெஷலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ரொட்டேட்டிங் பார்க்லெஸ்ஸு. நீங்கள் இதில் ஃபயர் பண்ணிங்கன்னா அப்படியே அம்பர்லா மாதிரி சுற்றும். இது வந்து யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் இந்த கம்பியை எடுத்துகிட்டு இன்னொரு கம்பி மாட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஐட்டம் பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்து 30 shot, 60 shot, 120, 240 வரைக்கும் வச்சுருக்கோம். அதிலே வந்து நம்ம வந்து ஃபேன்சி ஐட்டம் மேலே போய் வெடிக்கிறது வந்து பைப் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சுலேருந்து நம்ம 6 இன்ச்சு வரைக்கும் வச்சுருக்கோம். 2 இன்ச்சு, அதுலேயே வந்து அது பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு, அதிலே வந்து 4 இன்ச்சுலேயே வந்து டபுள் பாலு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட நியூ வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைப்பு ஐட்டத்துலேயே நியூ ஐட்டம் வந்து பர்பிள் கலரும் லாவெண்டர் கலர் வச்சுருக்கோம். இது வந்து மேலே போய் லாவெண்டர் கலர் வரும், வந்து பர்பிள் கலர் வரும். அடுத்து அதிலே வந்து பைப்லேயே வந்து நயகரா மேலே போய் வெடித்து நம்ம அப்படியே கொடை மாதிரி அப்படியே சூப்பராக வரும். ஷார்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஐட்டம் வச்சுருக்கோம். அதர் பிராண்டுன்னு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தணிகை பிராண்ட் வச்சுருக்கோம். அதிலே 30 ஷார்ட்டு, 60 ஷார்ட்டு, 120, 240 வரைக்கும் வச்சுருக்கோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா ஐட்டமும் பார்த்துருந்தீங்க. இதை விட இன்னும் நம்ம நிறைய ஐட்டம் வச்சுருக்கோம். Sree Meenamma crackers.in வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதிலே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து 2025 நியூ கலெக்ஷனு, புது வெரைட்டி எல்லாமே பார்த்தோம். அதை நம்மளோட ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000க்கு மேலே ஆர்டர் போகிற எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். போடுறவங்க வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் மட்டும் தான் போட முடியுமா, நேரில் வந்தால் வாங்க முடியாதான்னு நினைக்க வேண்டாம். நேரில் வந்தால் Sivakasi யிலேருந்து Narayanapuram புதூர் நம்ம கடை இருக்குது. நீங்கள் நேர்லையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே ஆஃபர் நம்ம நேர்லையும் கொடுத்துட்ருக்கோம்.